ஹாய் சொல்லு, say hi. Hi, welcome to channel சொல்லு. ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு கார்த்திகை 1.
நாளைக்கு மாலை போட போகிறோம்.
யா கரெக்ட், நாளைக்கு மாலை போட போகிறோம். ஸோ அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது நான் டைம் பார்த்தீங்கன்னா 7 ஆக போகுது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாங்கள் எப்பயுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வருஷம் வருஷம் மாலை போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஏதோ மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெட்டியில் தான் எல்லாத்தையும் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி எல்லா ட்ரெஸ்ஸும் க்ளீன் பண்ணி மாலை எல்லாமே அது உள்ளே வச்சுருவோம். அதோட இதை இந்த வருஷம் எடுக்கிறோம். இப்போ அதுதான் நாங்கள் எடுக்க போகிறோம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு இல்லையா, ஸோ அதனால் இப்போ அதை எடுத்து இறக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு காலையில் கார்த்திகை 1, ஸோ நாளைக்கு மாலை போட போகிறாங்க. அதுக்கு தான் இப்போ எடுத்துகிட்ருக்காங்க.
குத்தி குத்தி என்னது
திட்டம்.
என்னது இது?
ஆ
பாக்ஸ் ஃபுல்லாக தூசாக இருந்ததுனால இது வந்து லாஸ்ட் இயர் வச்சது, அதோட இதை இந்த வருஷம் தான் நாங்கள் அதை தொடுறோம். அதுக்கு முன்னாடி இயர்லாம் எடுக்க மாட்டோம். ஸோ அதனால் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணுறோம். அதில் என்னென்ன இருக்குன்றதை பாருங்கள்.
ஓகே, என்ன பண்ண போகிறீங்க?
பெட்டியை ஓப்பன் பண்ண போகிறோம். ஐயப்பனை வெளியே எடுக்க போகிறோம்.
யா
ஐ கிட்டி சாமிடா, ஐயப்ப சாமி. சாமி இருக்கு உள்ள. சாமி பார்க்குறியா? சரணம் ஐயப்பா. என்னம்மா?
பாருங்கள், இது உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்றத. இடுமுடி கட்டுற துணி, இடுமுடி துணி எல்லாமே இதில் தான் இருக்குது.
ஏய் கையில் வந்துடும்.
வேஷ்டி எல்லாமே.
ஐயப்பன் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள்.
சாமி சரணமையப்பா. பிச்சுக்கும்.
இந்த பாக்ஸில் தான் மாலை இருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணி இதில் வந்து என்னோடய மாமனார் போடுற மாலை, என்னோடய மூத்தார் போடுற மாலைன்னு இவங்க போடுறதுன்னு ஒரு 3 செட்டு மாலை இருக்குது. ஸோ அதனால் எதில் கரெக்டாக இருக்குன்றது தெரியல. அதனால் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சாமிக்கிட்ட போட்டுட்டு லாஸ்ட்டாக அவங்க மாலையை எடுத்துப்பாங்க. ஸோ இது எல்லாரோட மாலையும் இருக்குது. ஸோ அதான் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இது இவங்க மாலை மட்டும் கிடையாது, எல்லாரோட மாலையும் இருக்குது.
ஏண்டி தங்கம்? ஏய், சும்மா இரு. ம், ம். போடு. விளையாடுங்க, போடு. போடு. சாமிக்கு போடு. வாய். புடி, வாய் புடி. ம், புடி, இந்த கை புடி. ம், சரி, புடி. சரி. ம். அப்புறம்.
அப்புறம் அந்த பெட்டியிலேருந்து மாலையெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா சாமி பாத்திரம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். அதில் வந்து அந்த பஞ்ச பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நாங்கள் பால் ஊற்றிக்கிட்டோம். இது வந்து காய்ச்சாத பால் தான். பாலை ஊற்றிட்டு அந்த மாலையை வந்து விபூதியில் இருந்தது இல்லையா, ஸோ அதை ஒன் டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த மாலையை அந்த பாலில் முழுகிற அளவுக்கு வந்து அந்த பாலில் நம்ம அந்த மாலையை ஊற வைக்கணும் நைட் ஃபுல்லாக. இன்றைக்கி நைட்டு போட்டுட்டு நாளைக்கு காலையில் மாலை போடுறப்போ அதை எடுத்தால் போதும். நைட் ஃபுல்லாக ஊறணும். ஸோ அந்த மாதிரி இப்போது நைட்டு போட்டுக்கிட்டால் முடிஞ்சுது. அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். ஸோ அதான் இவ்வளோ தான். ஸோ பாலில் ஊற வச்சாச்சு. இதுக்கப்புறம் காலையில் மாலை போடுறத நான் கண்டிப்பாக வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.